சித்தர் போற்றி, சிவம் போற்றி, எல்லாம் வல்ல வாழைத்தாயே போற்றி. அன்னை காமாட்சியின் பொற்பாதகமலங்களை வணங்கி இந்த இனிய வேளையிலே திருமண பொருத்தம் பற்றிய பதிவு ஒன்றை நாம் பார்க்க இருக்கிறோம். ஜோதிடம் கற்கும் மாணவர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். இந்த திருமண பொருத்தத்தில் பல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சிலவற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு வீட்டில் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு பெண் வீட்டார் என்று வைத்துக்கொண்டால் அப்பாவுக்கு ஒரு விதமான எதிர்பார்ப்பும் தாயாருக்கு வேறு விதமான எதிர்பார்ப்பும் மணப்பெண்ணுக்கு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். திருமண விஷயத்திலே அப்பாவானவர் பார்க்கக்கூடிய வரனானவர் நன்கு சம்பாதிக்கக்கூடிய வசதியான வாழ்வை தனது பெண்ணுக்கு தரக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று விரும்புவார். அவரது பார்வை வேறு. ஆனால் தாயாருடைய எதிர்பார்ப்பு வேறு விதமாக இருக்கும். தனக்கு வரக்கூடிய மருமகனானவர் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய சுற்றத்தார் உறவினர்களெல்லாம் அந்த மணமகன் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறார், லட்சணமாக இருக்கிறார் என்று புகழ வேண்டும், அந்த அளவிலே வரக்கூடிய மருமகன் இருக்க வேண்டும் என்று தாயார் விரும்புகிறார். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அந்த மணப்பெண் ஆனவள் தனக்கு வரக்கூடிய அந்த மணமகன் பார்ப்பதற்கு லட்சணமாகவும் கம்பீரமாகவும் சற்று முரட்டுத்தனம் மிக்கவராகவும் இன்றைய காலகட்டத்தில் அனைவராலும் விரும்பக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தவராக இருக்க வேண்டும் என்று அந்த பெண் விரும்புவார். ஜாதகத்தில் ஒரு மணமகன் இப்படித்தான் இருப்பார் என்பது அவரது தோற்றத்தை வைத்து எப்படி நாம் தெரிந்து கொள்வது? அதே போல இந்த மணப்பெண் அழகாக இருப்பாளா என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியுமா? நிச்சயமாக. காலபுருஷ தத்துவத்தில் ஆண் ராசிகள் பெண் ராசிகள் என்று பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே ஜோதிடத்தில் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 6 ராசிகளும் ஆண் ராசிகள் என்பர். அதேபோல இவற்றை தவிர்த்து மீதமுள்ள ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய 6 ராசிகளும் பெண் ராசிகள் என்பார்கள். இப்போது ஜாதகத்தில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் அந்த லக்னம் ராசியும் பெண் ராசியாக அமைந்திருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகி அழகானவராக இருப்பாள். அதே போல லக்னமும் ராசியும் ஆண் ராசியாக ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் இருப்பின் அந்த ஜாதகர் சற்று முரட்டுத்தனம், கம்பீரமான தோற்றம், சுறுசுறுப்பானவர், வேகம் நிறைந்தவராக அந்த ஜாதகர் இருப்பார். இது ஒரு புறம் இருக்க, அந்த ஜாதகர் அவருடைய லக்னம் ஆண் ராசியாகவும் ராசி பெண் வீடாகவும் அமைந்து, அல்லது லக்னம் பெண் வீடாகவும் ராசி ஆண் வீடாகவும் உள்ள அந்த ஜாதகர் அழகாக இருப்பார். பார்ப்பதற்கு பழகுவதற்கு பிடித்தமானவராக, எளிமையானவராக, இனிமையானவராக இருப்பார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது, இந்த தந்தையாருடைய எதிர்பார்ப்பின்படி நல்ல வருவாயை ஈட்டக்கூடியவராக ஒரு ஜாதகர் இருப்பாரா என்பதை ஜாதகத்தில் எப்படி தெரிந்து கொள்ளலாம்? எப்படி நாம் அதை அறிந்து கொள்வது என்றால், அந்த ஆணுடைய ஜாதகத்தில் 2ஆம் அதிபதியோ அல்லது 11ஆம் அதிபதியோ சுக்கிர பகவானோடு தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகர் நிச்சயமாக பணக்காரனாக ஆகிவிடுவார். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. தனது வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்து வசதி வாய்ப்புகளையும் தேடிக்கொள்வார். அந்த பெண்ணோடு அவர் நல்ல முறையில் வாழ்க்கை நடத்துவார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம்.
இதே போல மகனை பெற்றெடுத்த பெற்றோருக்கு தன் வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளோடு மகனும் மருமகளும் சந்தோஷமாக இருப்பார்களா என்பதை அறிந்து கொள்வதற்கும் வழி இருக்கிறது. பெண்ணினுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஏழுக்குரியவரும் சேர்ந்து இருப்பது ஒன்று. இப்படி சேர்க்கையில் குருவினுடைய பார்வை அவர்களுக்கு கிடைப்பது, அல்லது அந்த சேர்க்கைக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருந்தால் இந்த ஜாதகி தனக்கு வரக்கூடிய கணவரோடு சேர்ந்து வாழும் அந்த நிலையில் இருவரது எண்ணங்களும் ஒன்றாகவே இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாக, அரவணைப்பாக, ஆதரவாக வாழ்வார்கள். ஏன், அவர்களது எண்ணங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுவதால் கிட்டத்தட்ட அவர்களுடைய வாழ்க்கை சொர்க்கம் என்றே சொல்லலாம். இன்மையில் மறுமையில் அவர்கள் சுகபோகங்களை நன்கு அனுபவிப்பவர்களாக இருப்பார்கள். இவ்வாறாக திருமண பொருத்தத்தில் நாம் ஜாதகத்திலிருந்து பல அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி, இந்த அளவிலே உங்களது ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு வரக்கூடிய மருமகனோ மருமகளோ எப்படி அமையக்கூடும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி, இது போன்ற ஜோதிட விஷயங்களை பிரம்மரிஷி ஜோதிட மையம் வாயிலாக நீங்கள் கற்க முடியும், உங்களுடைய ஜோதிட அறிவை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று கூறி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.